கிட்டத்தட்ட 25 வருடங்களாக மேடை நிகழ்ச்சிகள், சினிமா, சின்னத்திரை நிகழ்ச்சிகள் மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் ரோபோ சங்கர். ரோபோ சங்கர் அவர்கள் காலமானதான் நம்ம எல்லாருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திக்குது. இதே போல் ரோபோ சங்கர் அவருடைய மனைவியும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான். ரோபோ சங்கருடைய மனைவி யார், அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க, அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். ரோபோ சங்கர் அவருடைய மனைவியுடைய ரியல் நேம் பிரியங்கா. இவங்க நவம்பர் 12 1980இல் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா ஒரு எழுத்தாளர், அவங்க அம்மா மேடை நிகழ்ச்சியில் டான்ஸ் ஆடுவாங்க. இதனால் பிரியங்கா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே டான்ஸனோட ஆசைப்பட்டிருக்காங்க. இதனால் முறைப்படி டான்ஸ் கற்றுக்கிட்டாங்களாங்க. 1993ஆம் ஆண்டு இவங்க ஒரு ஸ்டேஜ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. அதே ஸ்டேஜ் நிகழ்ச்சியில் ரோபோ சங்கர் அவர்களும் கலந்துக்கிட்டாராம். அப்பா தான் ரோபோ சங்கருக்கும் பிரியங்காவுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்குது. பின் நாளடைவில் அது காதலாக மாறி ரெண்டு பேரும் காதலிச்சு 29/11/2002இல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதியினருக்கு இந்திராஜா அப்படின்ற ஒரு மகள் இருக்காங்க. இவங்க ஹோலியோகிராஃபராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா குக்கு கோமாளி சீசன் 1ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு அதில் தன்னுடைய நகைச்சுவை திறமையை வெளிப்படுத்தி ரசிகர் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த நிகழ்ச்சியிலிருந்து பிரியங்கா அவங்க எலிமினேஷன் டயத்தில் ரசிகர்கள் பலருக்கும் பிரியங்கா இருந்தால் தான் அந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துக்களில் பதிவிட்டு வந்தாங்க. கலக்க போவது யாரு நிகழ்ச்சி சீசன் 8ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டாக பிரியங்கா அவங்க கலந்துக்கிட்டு ஃபைனல் வரையும் வந்தாங்க. பிரியங்கா சின்ன திரை அப்படிங்கிறத தாண்டி வெளித்திரையில் நடிச்சிருக்காங்க. ஆமாங்க, 2001ஆம் ஆண்டு விக்ரம் நடிப்பில் வெளியான தில் திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. 2020ஆம் ஆண்டு வெளியான கன்னி மாடம் அப்படிங்கிற திரைப்படத்துலையும் பிரியங்கா அவங்க நடிச்சிருந்தாங்க. இது இல்லாமல் குல்ஃபி அப்படிங்கிற காமெடி நிகழ்ச்சியில் லைடாட்டன் சேர்ந்து இவங்களும் ஆங்கரிங் பண்ணியிருந்தாங்க. பிரியங்கா இப்போ பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க தனம் சீரியலில் மரகதம் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இதுதான் முதல் serial. Priyanka dancer, actor plus model என்ன பன்முகத்தன்மையை கொண்டவங்க தான். பிரியங்கா அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.